Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு 6 விதமான ஆசீர்வாதங்களை அவர் தருகிறார். முதலாவதாக, அவர்கள் அசைக்கப்படுவதில்லை. இரண்டாவதாக, அவர்கள் காப்பாற்றப்படுகிறார்கள். மூன்றாவதாக, விரோதமாய் எழும்புகிறவர்களுடைய கைக்கு தப்புவிக்கிறார். நான்காவதாக, அவர்களுக்கு கிடைக்கிற நன்மை பெரிதாக இருக்கும். ஐந்தாவதாக, செழிப்பு உண்டாகும். ஆறாவதாக, உயர்ந்த அடைக்கலத்திலே கர்த்தர் அவர்களை வைக்கிறார். முதல் காரியத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 125:1 இப்படி சொல்லுகிறது: கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். முதலாவதாக ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை இதுதான். நீங்கள் கர்த்தரை மாத்திரம் நம்புகிற நபர்களாக இருப்பீர்களானால் உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, நீங்கள் அசைக்கப்படுவது இல்லை. பெருவெள்ளம் வரலாம், பெரும் பிரச்சனைகள் மோதி அடிக்கலாம், பலவிதமான சூழ்நிலைகள் உன் குடும்பத்திலே வந்து தாக்கலாம். ஆனால் நீங்கள் அசையாமல் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதற்கு காரணம், நீங்கள் கர்த்தர் மேல வைத்த நம்பிக்கை. நீங்கள் அவரை ஆழமாய் நம்புவீர்களானால் அசைக்கப்பட மாட்டீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை பலவிதமான சூழ்நிலை, பலவிதமான பிரச்சனை, வியாதி, பில்லி சூனிய கட்டுகள், மாந்திரிக கட்டுகள், மந்திரவாதங்கள் உங்கள் குடும்பத்தை அசைய பண்ணும்படி பல விதத்துல மோதி அடிக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ அவரை நம்பும் பொழுது நீ சீயோன் பர்வதத்தை போல அசைக்கப்படாமல் இருப்பாய். உன்னை அசைக்க பார்ப்பார்கள், இடத்தை விட்டு அகற்ற பார்ப்பார்கள், ஆனால் அவர்கள் அகன்று போவார்கள். நீங்கள் பர்வதத்தை போல நிலைத்திருப்பீர்கள். எந்தெந்த காரியத்துல பிசாசு உங்களை அசைக்கணும்னு சொல்லி திட்டமிட்டானோ, எந்தெந்த காரியத்துல உங்கள் எதிரிகள் பிரச்சனை பண்ணி உங்களை அசைக்க வேண்டும் என்று திட்டமிட்டார்களோ, அவர்கள் சோர்ந்து போகும்படி கர்த்தர் உங்களை இன்னும் ஆழமாக நிலைத்திருக்க பண்ணுவார். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தரை நம்புகிறவர்கள் முதலாவதாக அசைக்கப்பட மாட்டார்கள். அசைக்கப்படுவது இல்லை என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். இரண்டாவதாக, கர்த்தரை நம்புகிறவர்களை அவர் காப்பாற்றுகிறார். வேத வசனம் இப்படி சொல்லுகிறது. சங்கீதம் 5:11, உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக நீர் அவர்களை காப்பாற்றுவீர், உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. இரண்டாவதாக, கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு அவர் சொல்லுகிற வார்த்தையை கவனித்தீர்களா? கர்த்தர் அவர்களை காப்பாற்றுவார். என்னை காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லை என்று நீ கலங்கி கொண்டிருக்கிறாயா? வியாதியின் கொடூரத்திலே நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? மரணத்தின் பிடியில அவ்வளவுதான், எல்லாரும் கையை விரிச்சிட்டாங்க, இனி நான் என்ன செய்ய போகிறேன், இனி எனக்கு யாரு உதவி செய்ய போகிறா, என்னை யார் காப்பாற்றுவார் என்று நீ ஒருவேளை தனிமையில் அழுது கொண்டிருக்கலாம். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தை என்ன தெரியுமா? நீ இன்றைய தினம் கர்த்தரை மாத்திரம் நம்புவாயானால் அவரே உன்னை காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறார். நீ காப்பாற்றப்படுவாய். என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, நீ காப்பாற்றப்படுவாய். உன்னை அவர் காப்பாற்றுவார். நீ கவலைப்படாதே. வியாதியின் வீரியம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும், எவ்வளவு கொடிதாக இருந்தாலும், என் ஆண்டவர் உனக்கு சொல்லுகிறார், நான் உன்னை காப்பாற்றுவேன், நீ பயப்படாதே. உன் வியாதி உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. மரணத்தின் கட்டுகள் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. பாதாளம் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. உன்னை காப்பாற்றுவதற்காக கர்த்தர் இன்று உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நீ கர்த்தரை நம்புவாயானால் அவரே உன்னை காப்பாற்றுவதற்கு வல்லவராக இருக்கிறார். மூன்றாவதாக, கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம், உனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களுடைய கைக்கு உன்னை தப்புவிப்பார். 17வது சங்கீதம் 7வது வசனம் இப்படி சொல்லுகிறது, உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களினின்று உமது வலதுகரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே, உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும். உனக்கு விரோதமாக எழும்புகிறவர்களுடைய கைக்கு உன்னை ரட்சிப்பார், உன்னை விடுதலையாக்குவார். ஒருவேளை அநேகரால் நீ நெருக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். உறவுகளால வருகின்ற நெருக்கம், குடும்பத்தாரால வருகின்ற நெருக்கம், எதிரிகளால வருகின்ற நெருக்கம், அது எப்பேற்பட்ட நெருக்கமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட விரோதமாக இருந்தாலும், இன்று உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்கு என்ன தெரியுமா? உனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களுடைய கைக்கு அவர் ரட்சித்து தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களின் கைக்கு உன்னை தப்புவிக்க என் கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். அதுதான் நீ கர்த்தரை நம்புவதற்கு கிடைக்கிற ஆசீர்வாதம். ஒரு பெரிய திரள் கூட்டம் உனக்கு விரோதமாய் எழும்பி வரலாம்.
ஆப்போசிட்ல நீ ஒருவர் மாத்திரம்தான் நின்று கொண்டிருக்கலாம். கவலைப்படாதே, உன்னோடு கூட கர்த்தரும் அவருடைய சேனைகளும் நின்று கொண்டிருக்கிறார்கள். உனக்கு விரோதமாய் எழும்புகிறவருடைய கைக்கு கர்த்தர் உன்னை தப்புவிப்பார். எப்படி சவுலின் கைக்கு கர்த்தர் தாவீதை தப்புவித்தாரோ அதே போல கர்த்தர் உன்னையும் உன் குடும்பத்தையும் தப்புவித்து வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. நான்காவதாக, கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் நன்மை பெரிதாக இருக்கும். 31வது சங்கீதம் 19வது வசனம் இப்படி சொல்லுகிறது, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது. ஹல்லேலூயா. அவரை நம்புகிறவர்களுக்கு அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் பெரிதாயிருக்கிறது. இந்த நேரத்துல கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை அதுதான், உனக்கு பெரிதான நன்மைகளை நான் வைத்திருக்கிறேன். ஒருவேளை நீ நம்பினவர்கள் உன்னை உதாசீனப்படுத்தி இருக்கலாம், உனக்கு நன்மை செய்கிறேன் என்று சொல்லி உன்னை ஏமாற்றி இருக்கலாம். ஆனால் இன்று கர்த்தர் உனக்கு சொல்லுகிற வார்த்தை, நீ அவரை நம்புகிறாயானால் உனக்கு பெரிய நன்மையை வைத்திருக்கிறார், ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். பயப்படாதேயுங்கள், கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு பெரிய நன்மையை வச்சிருக்கிறார். இதுவரைக்கும் நம்பிக்கிட்டே தான் சாமி இருக்கிறேன், இதுவரைக்கும் எனக்கு ஒரு பெரிய நன்மை ஒன்றும் நடந்த மாதிரி தெரியல, அப்படி ஒருவேளை நீங்க இருக்கலாம். நீ விசுவாசத்தோட இந்த வசனத்தையும் இந்த வார்த்தையையும் நீ நம்புவாயானால் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, உனக்கு பெரிய நன்மையை நான் உனக்கு செய்ய போறேன். உன் குடும்பத்துல ஒரு பெரிய நன்மையை நான் செய்ய போறேன். உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய நன்மைகளை நான் செய்ய போகிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கவலைப்படாதிருங்கள். நீ கர்த்தரை நம்பிக்கொண்டே இருப்பாயானால் அவர் உனக்கு பெரிய நன்மையை அவர் வைத்திருக்கிறார், அவர் செய்ய போகிறார். ஆமேன். ஹல்லேலூயா. ஐந்தாவதாக, கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் செழிப்பு உண்டாகும் என்று அவர் சொல்லுகிறார். நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 25வது வசனம் இப்படி சொல்லுகிறது, பெரு நெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். வசனம் தெளிவாக சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். நீங்கள் இந்த நாளுக்கு பிறகு செழிக்க போகிறீர்கள்.
நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செழிப்பை காணப்போகிறீர்கள். ஒருவேளை இதுவரைக்கும் நீங்க கடந்து வந்த பாதைகள் வறட்சியான சூழ்நிலையாக இருந்திருக்கலாம், வறண்ட நிலமாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த நாட்களுக்கு பிறகு கர்த்தர் உங்கள் பாதையில் செழிப்பை உண்டு பண்ணுவார். வறட்சியான சூழ்நிலைகள் மாறி வயல்வெளியான சூழ்நிலைகளை நீங்கள் பார்ப்பீர்கள். பசுமையான சூழ்நிலைகளை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தரை நம்புவாயானால் உனக்கு நிச்சயம் செழிப்பு உண்டு. உன் பாதையில் செழிப்பை கர்த்தர் தருவார். உன் கடன் பிரச்சனைகள் மாறும். உன் கடனை அடைக்க வேண்டிய சூழ்நிலைகளை கர்த்தரே ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு செழிப்பு உண்டாக போகிறது. உன் வாழ்க்கையில் நீ செழிப்பை பார்க்க போகிறாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கவலைப்படாதிருங்கள். நீங்கள் கர்த்தரை மாத்திரம் நம்புங்கள். அவர் உங்களுக்கு செழிப்பை தர வல்லவராயிருக்கிறார். ஆறாவது காரியம், கர்த்தரை நம்புகிறவர்களை அவர் உயர்ந்த இடத்துல வைக்கிறவராயிருக்கிறார். நீதிமொழிகள் 29வது அதிகாரம் 25வது வசனம், மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் அது கண்ணியை வருவிக்கும். ஆனால் கர்த்தரை நம்புகிறவன் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். நீங்கள் கர்த்தரை நம்புகிற ஒரு மனுஷனாக இருப்பீர்களானால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உயர்ந்த இடத்திலே இருப்பாய். உன்னை உயர்ந்த ஸ்தானத்திலே வைப்பார். உன் பிள்ளைகளை கர்த்தர் உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பார். உங்களை கர்த்தர் உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பார். உங்களை யாரும் கீழே விழ வைக்க முடியாது. ஏனென்றால் கர்த்தர் உங்களை உயர்ந்த இடத்துல வச்சிருக்கிறார். கடவுள் உங்களை உயர்ந்த ஸ்தானத்துல வைத்ததுனால உங்களை ஒரு மனுஷனும் கீழே தள்ள முடியாது. எத்தனை பேர் நம்புறீங்க? நீங்க கர்த்தரை மாத்திரம் நம்புகிற நபராக இருப்பீர்களானால் உங்க ஸ்தானத்தை கர்த்தர் உயர்த்துவார். உங்களுடைய பொசிஷனை கர்த்தர் உயர்த்துவார். உங்களை கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார். அவருடைய அடைக்கலத்துக்குள்ள, அவருடைய பாதுகாப்புக்குள்ள கர்த்தர் உங்களை வைப்பார். நீங்கள் உயருவீர்கள், நீங்கள் பெருகுவீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாறுவீர்கள். உங்களை அவமதித்தவர்களுக்கு முன்பாக, உங்களை அவமானப்படுத்தினவர்களுக்கு முன்பாக உயர்ந்த உயர்ந்த இடத்துல நீங்கள் நிற்பீர்கள். இதை கர்த்தரே சொல்லுகிறார். நீங்கள் உயர்ந்த ஸ்தானத்துல இருப்பீங்க.
இனி வரக்கூடிய நாட்கள் கர்த்தரை விடாப்பிடியா பிடித்து கொள்ளுகிற நாட்களாக இருக்குமானால், கடவுள் மீது ஆழமான நம்பிக்கை உள்ள நபராக இருப்பீர்களானால், என் தகப்பன் சொல்லுகிறார், நீ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவாய். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களைத்தான் பார்த்து சொல்லுகிறார், நீதான், நீதான் அந்த மனுஷி, நீதான் அந்த நபர், உன்னைத்தான் கர்த்தர் உயர்ந்த இடத்துல வைப்பார். நிச்சயமாய் அவரை நம்புங்கள், அவர் உங்களை உயர்ந்த ஸ்தானத்துல கொண்டு போய் நிறுத்துவார். ஒருவேளை நீ கீழான பகுதியில கிடக்கலாம், புறக்கணிக்கப்பட்ட ஒரு இடத்துல கிடக்கலாம். நிச்சயம் உன் முக்காடை நீக்கி உன் தலையை கர்த்தர் நிமிர பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரை நம்புங்கள், கர்த்தரை விடாப்பிடியாய் பிடித்து கொள்ளுங்கள், அவர் மீது ஆழமான நம்பிக்கை வையுங்கள். நிச்சயம் நீங்கள் உயர்ந்த ஸ்தானத்திலே நிறுத்தப்படுவீர்கள். எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நிச்சயம் நீங்கள் உயர்ந்த ஸ்தானத்துல நிறுத்தப்படுவீர்கள். God bless you. உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, இனி கேட்க போகிற ஒவ்வொரு குடும்பத்திலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி அற்புதம் செய்யுங்க. பலவிதமான புறக்கணிப்புகள், தொய்வுகள் ஒருவேளை இருக்குமானால் என் தகப்பன் இன்றோடு அதிலிருந்து ஒரு பெரிய விடுதலையை கொடுக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். ஆவியானவருடைய பலம் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்தின் மேல இறங்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். உங்களை நம்புறாங்கப்பா, இந்த வியாதி சுகமாயிரும்னு உங்களை நம்புறாங்கப்பா, இந்த கடன் பாரம் நீங்கிரும்னு உங்களை நம்புறாங்கப்பா, எப்படியும் நான் முன்னேறி வந்துருவேன்னு உங்களை நம்புறாங்கப்பா. அந்த நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகக்கூடாது. என் தகப்பன் இப்பொழுதே இறங்கி அற்புதம் செய்யும். அந்த வியாதியிலிருந்து ஒரு விடுதலையை தாரும், கண்ணீரிலிருந்து ஒரு விடுதலையை தாரும். என் தகப்பனே, என் தகப்பனே, நீர் அற்புதங்களை செய்துவிட்டீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இது வெறும் வார்த்தையாக அல்ல, வாழ்க்கையாக மாறட்டும். ஆவியானவர் பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.